நேயர்களே இதை பாருங்கள். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன பிரகாரம் முப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து உலகத்தில் இறைவன் எல்லாத்துலேயுமே படைச்சிருக்காரு. அதில் வந்து இப்போ வந்து கவுனி அரிசி அப்படின்னு சொல்லுவோம். கவுனி அரிசியை வந்து நல்லா குழையா வேக வச்சு மழை தண்ணி இருந்தால் விசேஷம், அந்த மழை தண்ணியில் வேகணும். அப்படி இல்லைன்னா சாதா தண்ணியில் வேக வச்சுக்கோங்க. தேவையான அளவு நாலுக்கு ஒன்று தான். நல்லா வேக வச்ச முன்னாடி ஒரு பங்கு அந்த சோறுனா நாலு பங்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு அப்படியே வெயிலில் வச்சிடணும். இப்படி வெயிலில் வச்சு கலக்கி கலக்கி விட்டுறோம்னா டெய்லி கலக்கி கலக்கி விடணும். அப்படியே விட்டோம்னா இந்த மாதிரி ஆயிரும். இது கிட்டத்தட்ட ஆறு வருஷம் காடி.
அப்படியா?
பக்கத்தில் தெரியுதா பாருங்க சாமி, தெரியுதா? ஆ, ஆறு வருஷம் காடி. ஆ,
இங்கே இந்த சைடு இது பண்ணோம்னா ஆமாங்க, அது தெரியுங்க.
இங்கேயா வச்சாவா தெரியுதா சாமி?
ஆமாங்க, அப்படி.
பார்த்தீங்களா நேயர்களே, இது ஆறு வருஷ காடி. இப்போ இந்த ஆறு வருஷ காடி என்ன செய்யும் அப்படின்னு கொள்ள பிறகு என்னப்பா இது கரும் குருவாரிசி தானே, இது போய் என்ன செய்ய போகுது அப்படின்னு நினைக்கலாம்.
சரி.
ஐயா, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயும் தீர்க்க வல்லதுயா.
அடே அப்பா.
ஆ, மொத்தம் இருக்கிறதே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் தான்.
சரி.
இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டையும் காணாமாக்கி இருக்கிற நம்ம உடம்புல இருக்க அத்தனை வைரஸையும் காலி பண்ணக்கூடிய அற்புதமானது தான் இந்த காடி. இது மாதிரி எல்லா அரிசியிலுமே செய்யலாம்.
ஓ,
கருங்குருவியில் கொஞ்சம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த கருங்குருவியை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிறதுனால
ஆமாம், எக்ஸ்ட்ரா பவரு. அதனால் இதில் வந்து இப்போ முதல்ல அந்த அண்டக்கல்ல சொன்ன பிரகாரம், தேங்காயில் சொன்ன பிரகாரம் இதில் இருக்குது அந்த சத்து. இதையும் அதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி செஞ்சோம்னா இதுலேயும் சால்ட்டு கிடைக்கும். எல்லாத்துலேயுமே சால்ட்டு உண்டு, கந்தகம் உண்டு, ரசம் உண்டு, மூணுலேயுமே உண்டு.
மூணுலேயும் உண்டு, மூணுலேயும் முப்பும் உண்டு, முப்பு உண்டு.
ஆமாம், மூணுலேயுமே உப்பு உண்டு. இதை முறையாக வாழையில் வடித்து எடுத்துருக்கோம். இந்த வடித்து எடுத்ததை இப்போ காக்கிறோம் சாமி.
சரி சரி.
இதை இதையும் உள்ள இதை வந்து புழுங்க விட்டு இதில் வந்து இப்போ வாழையெல்லாம் வடித்து எடுத்துருக்கோம்.
என்ன அது சம. சரிங்க.
இதை பார்த்திங்கன்னா இப்போ வாழையெல்லாம் பாதி வடிச்சிருக்கு, இப்போ இன்னும் வடிக்காமல் இருக்குது. இதை வந்து வடித்ததை இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அப்படியே அங்கே உள்ள வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு காடி.
சரி.
இது வந்து க கருங்குருவி காடி, அது தென்னை மரத்து காடி, அது திராட்சை காடி, அது வந்து மாதுளை காடி.
ம்.
இப்படி எல்லாமே ஒவ்வொரு காடி. இதெல்லாம் ஒவ்வொரு பல வகை காடி. இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். அதுக்காக முறையாக அதை நம்ம ப்ராசஸ் பண்ணி ஒவ்வொன்றும் மூணு வருஷம், ஆறு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் அப்படின்னு ஆ சுத்தி பண்ணி எடுத்து வச்சுருக்கு.
நல்லா சுத்தி பண்ணி எடுத்து வச்சு.
இதை முறையாக என்ன செய்யும்போது இதுலேயும் இதில் வந்து கண்ணாடி குருவியில் இருக்குது.
சரி.
காற்று போகாமல் இது மாதம் அஞ்சு உள்ளே உப்பு பூத்துக்கு பாருங்கள், உள்ள ரசம் இருக்கிறதா, இதுதான் ரசம் மருந்து.
ஆமாங்க. இருக்குது இருக்குது.
உள்ளே பார்த்தீங்களா இந்த காடியெல்லாம் வாயை மூடி இருக்கும், ஆனால் உள்ள ரசம் பூத்துருக்கு. ரசம் பூத்துருக்கா?
பூத்துருக்கு, ரசம் பூத்துருக்கு.
ஆ. ஆனால் உள்ள ஓட்டையெல்லாம் கிடையாது, ஓட்டையெல்லாம் அடைச்சி வச்சாச்சு. அது பத்து மாதம் இருக்கும்போது இந்த மாதிரி ரசம் பூக்கும். இது குரு மருந்து. அதை மட்டும் வலிச்செடுத்து அரிசி அளவு வச்சோம்னா எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும் நோய் நொடிகள் அனைத்தையும் நீக்கக்கூடியது. ஆமாம், இதவே அப்படியே ரசம் பண்ணி கொண்டு அப்படி கொடுத்தா ரசம் கட்டும், எல்லா வேலையும் செய்யும்.
எல்லாம் சரி
ஆமாம் ஆமாம், அதுதான் சித்தர் பெருமக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமாம், அதனால் இது இதை ப்ராசஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
சரி.
இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே காமிச்ச கருங்குருவி காடி, அந்த காடி தண்ணி இதில் ஊற்றிருக்கோம். இந்த டம்மில் இது வாழை நம்ம நேற்று எடுத்து சூடாக இருக்குது. அதனால் இதில் இந்த அளவுக்கு ஊற்றிடும். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு இதை பூரா லாக் பண்ணிட்டோம். இது வந்து ஸ்டீல் வாழை. அந்த காலத்தில் கண்ணாடி வாழை இருக்குது, அது மாதிரி லேப்பில் இருக்க மாதிரி அந்த ஸ்டீல் வாழை.
ஸ்டீல் வாழை.
இப்போ இதில் வந்து டைரெக்டாக அந்த பைப்பு இங்கே வந்துடும், உள்ளே இருக்க தண்ணி வெளியே வர மாதிரி. இதுக்குள்ளே கட் பண்ணியிருக்கோம். இங்கே கட் பண்ணி இதில் இதையும் கட் பண்ணியிருக்கோம். ஏன் கட் பண்ணியிருக்கோம்னா கூலிங் ஆனால் தானே தண்ணி வரும்.
ஆமாங்க.
அதுக்காக இந்த இது வச்சு இந்த டீப்பை அங்கே உள்ளே விட்டுருக்கோம். அதுலேருந்து தண்ணி மோட்டரை போட்டால் அது பாட்டுக்கு ரொட்டேஷன் இதில் வந்து நிறைஞ்சது, பழையபடி ஹீட் ஆகி பழையபடி அதில் போய் விழுந்துடும். அப்போ கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும்போது டைரெக்டாக தண்ணி ஆவியாகிறது தண்ணியாகி இங்கே விழுகும். அப்படி விழுந்தது தான் இது மாதிரி எல்லா மூலிகையிலையும் நம்ம எடுக்கலாம். எல்லா இதுலையுமே இது மாதிரி வா இதுக்கு பேர் வாழைன்னு இதுக்கு பேர். ஆமாம், வாழைன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்தது தான் இங்கே காட்டுறோம். இங்கே வாங்க. இப்போ அந்த கருங்குருவை காடியிலேருந்து ஒரு முறை வடிச்சிருக்கோம். ஒரு முறை வடித்தது இந்த மாதிரி மினரல் வாட்டர் மாதிரி வந்திருக்கு.
அடேயப்பா, எவ்வளோ பியூராக வந்துருக்கு.
பியூர் வந்து இது சாப்பிட்லாம், சரிங்களா? இது சாப்பிட்லாம். ஆனால் இன்னும் சில விஷயம் இருக்குது, அதுக்காக நிறுத்தி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த கருங்குருவி காடியை நல்லா கம்ப்ளீட்டாக வடித்த பின்னாடி அடியில் மண்டி இருக்கும். அந்த மண்டியை எரித்து சாம்பலாக்கணும். உடல் வேணும்ல, இதுக்கு உயிர் இருக்குது, உடல் வேணும்ல.
ஆமாம்.
எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை இந்த தண்ணியில் கலக்கிறோம்.
ஓ, கலந்தோம்னா அதே பியூர் ஆயிருங்களா? ம்.
தண்ணியில் கலந்த பின்னாடி மூணு நாள் நாலு நாள் விட்டு பழையபடி வாழையில் வடிக்கணும்.
ஓ ஓ, சரி சரி சரி.
பழையபடி வாழை வைக்கும்போது சுத்த நீராக வரும்,
இதை காட்டிலும் இன்னும் சுத்த நீராக வரும்.
இன்னும் சுத்த நீராக வரும். அதுதான் மெடிசனுக்கு மற்ற எல்லாத்துக்கும். அதை தினமும் ஒரு பத்து சொட்டு அஞ்சு சொட்டு சாப்பிட்டு வந்தால் எல்லா நோயும் காணாம போயிடும்.
அப்போ இன்னொரு ப்ராசஸ் இதில் இருக்குது இருக்குது இருக்குது.
இருக்குது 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 இருக்குது.
அதனால் இதை எடுத்து வச்சுருக்காங்க
இது மாதிரி ஆமாம், இது மாதிரி எல்லா மூலிகை எல்லாமே நம்ம செய்யலாம். இப்போ சொ ஒன்றுக்கு சொன்னதே எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும். ஆ, சரி சரி.
ஆமாம், நம்ம உடச்சே சொல்லணும், மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், அவ்வளோதான்.
செஞ்சு அவங்களே சாப்பிட்டு.
நம்ம நாலு பேர்த்துக்கு கொடுக்கறதுக்காக பெருசாக விட்ருக்கோம்.
ஆ
சின்ன ஸ்டீல் வேலை செஞ்சுக்கலாம். ஏன் அங்கேயே அளந்துக்கிட்டே? குக்கர் இருக்குல்ல, குக்கரு குக்கரில் ஒரு இது ஒரு வயரை சொருகி விட்டு இந்த பக்கம் மோட்டரை தண்ணி வச்சு அது பாட்டுக்கு ஓடிக்கிருக்கோம், அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
நல்ல மாதிரி தண்ணியை வச்சு விட்டிங்கன்னா இந்த சீலு இதில் பட்ட உடனே கூலிங் ஆகி இந்த பக்கம் தண்ணி வரும். நீங்கள் செலவு இல்லாமல் குக்கர்லேயே வச்சுக்கலாம்.
பரவாயில்லையே, நல்ல ஐடியாவாக இருக்குது.
ஆ ஆமாம், குக்கர்லேயே வச்சுக்கலாம்.
சரிங்க சார்.
அதனால் நேயர்களே, இது வரைக்கும் பார்த்து கொண்டிருக்க கேட்டுக்கொண்ட என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள் சித்தத்துக்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியிட்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்து வணங்குறோம். இதில் வந்து சில இன்னும் அரிய பெரிய ரகசியங்கள் பொக்கிஷங்கள்லாம் நிறையா வரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறோம். எங்கள் சேனல் வந்து Kanatha kanalam அப்படிங்கிற சேனலில் அரிய பெரிய ரகசியங்கள் சில விஷயங்கள் இன்னும் மணி மந்திர ஔஷதம். மணிங்கிறது கால டைம், மந்திரங்கிறது இறைவனை பிரார்த்தனை பண்ணி பண்ணுறது, குண்டலி யோகா எல்லாம் வந்துடும். ஔஷதங்கள் மெடிசன், சகல விதமான விஷயங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும், காட்டப்படும். நீங்களே எல்லாம் செஞ்சுக்கலாம் என்று கூறிக்கொண்டு இதை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களுக்கு என் உயிரினும் மேலான ரத்த சொந்தங்களுக்கு, ஏன்னா எங்கள் குடும்பத்தில் ஒருவராக உங்கள் அனைவரும் நினச்சி தான் அந்த பதிவை நாங்கள் சொல்லிக்கிறோம். அப்போ இருந்து இப்போ ஒரு ரெண்டு வருட காலமாக கொஞ்சம் வேலை நிமித்த காரணமாக பதிவு போடாமல் போச்சு. இனிமேல் தினமும் பதிவு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் வந்து மணி மந்திர அவசரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணுமே கலந்து வரும். இறைவனை நீங்கள் தொட்டு பார்க்கலாம், உங்களுக்குள்ளே இருக்க இறைவனை, அந்த ரகசியத்தையும் நாங்கள் சொல்லுவோம். இறைவனை தொட்டு பார்க்கறது மட்டும் இல்லை, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணோம்னா இறைவன்கிட்ட மீண்டும் பிறவியெல்லாம் பெருங்கடலில் நீந்த முடியும், உங்களுக்குள்ளே இருக்க அமிர்தத்தை எடுத்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற சித்தர்கள் சொன்ன அரிய பெரிய ரகசியங்களையும் உங்களுக்கு இதை சொல்லுவோம். அதில் வந்து இன்னும் இதில் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான ரகசியங்களையும், ஏன்னா பல பேர் நல்லவர்கள் நிறையா இருக்காங்க, விஷயம் தெரியாமல் இருக்காங்க. அதாவது பக்கத்தில் போய் போய் தடுமாறி இருக்காங்க. ஆன்மீக நிலையில் உள்ளவங்க அன்பர்களுக்கு அனைவருக்கும் இது போய் சேரட்டும், உண்மையாக தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சி அவங்களும் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனை தொட்டு பார்ப்பது எப்படி, உங்கள் உடம்புக்குள்ள இருக்கிற இறைவனை நீங்கள் தொடலாம், பார்க்கலாம். இது நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறோம். அதுக்கு ஆதாரம் வந்து பதினெட்டு சித்தர்கள் சொன்ன அனைத்து நூல்களையும் எடுத்து நீங்கள் பிரட்டி பார்க்கலாம். எல்லாத்தையும் பிரட்டி பார்க்கணுன்னா ஆயுசு பத்தாது. நான் சொல்கிற பக்கத்தை மட்டும் பிரட்டி பாருங்கள். அதே மாதிரி பகவத்கீதையில் நான் சொல்லக்கூடிய பத்தாவது அத்தியாயத்தை மட்டும் பிரட்டி பாருங்கள். இன்னும் அனைத்து நூல்களையும் மறை நூல்கள் அனைத்தையும் நான் சொல்லக்கூடிய பக்கத்தை மட்டும் திறந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியம் வந்து பரிபாஷைனால இறைவன் எங்கே இருக்கான்னு நமக்கு தெரியாமல் போச்சு. அதை வந்து எங்கள் குருமார்கள் காட்டி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தொட்டு வணங்கி கேட்டுக்கிறோம். அப்பேற்பட்ட ரகசியத்தை வந்து எல்லாத்துக்கும் தெரியணும். ஏன்னா சும்மா அவங்களுக்கு தெரியாமல் அலைகிறாங்களே, இப்பேற்பட்ட பொக்கிஷம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குதே, அது தெரியாமல் அலையிறமே அப்படிங்கிறத உண்மையை உங்களுக்கு தொட்டு காட்டுவோம், எடுத்து கூறுவோம்.
இறைவனை அடையறதுக்கு உண்டான வேலைகளையும் அதில் சொல்வோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிற நேயர்களே. அனைவரும் இதை பார்த்துக்கிட்டே வாங்க. இடையில சில முக்கியமான ரகசியங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இறைவனை கண்டிப்பாக பிறவி என் பெருங்கடலை நீந்துவார் நீந்தாதார் அப்படின்னு திருவள்ளுவர் பாடின மாதிரி பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தி இறைவனை அடைய கண்டிப்பாக முடியும் இந்த ஜென்மத்திலேயே சொல்கிறேன் நேயர்களே. அதனால் அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் அந்த விஷயங்கள் தெரியாமல் போயிடும். அதனால் தினமும் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அதனுடைய ரகசியங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் பார்த்துக்கிற அன்பான நேயர்களுக்கு மீண்டும் திருப்பாதம் தொட்டு வணங்கி இங்கே வந்திருக்கின்ற நமது தேனி மா மாவட்டத்திலிருந்து நமது என் உயிரின ரத்த சொந்தங்களான ஆண்டாள் சிவகண்ணன் டைரக்டர் ஐயா அவர்களுக்கும் கொடாவுடைய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு நல்லா இளம் சமுதாயத்துக்கு நல்லது செய்யறதுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அஞ்சு பேர் பஞ்சபூதத்து புறாங்களுக்கு நமது ஐயாவுங்க ருக்கேசு சாமு அதர்வ மாதிரி நான்கு பேர் இருக்காங்க.
உதவி இயக்குனர்கள்.
ஐயாவோட சேர்த்து அஞ்சு பஞ்சபூதத்து பிரகாரம் இருக்காங்க. ஐயாவுங்க மூலியமாக இவர்களும் மென்மேலும் இந்த உதவி டைரக்டருக்காக ஐயா கூட அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மென்மேலும் அவருடைய செல்வாக்கு சொல்வாக்கு மற்றும் அவருடைய தொழில்கள் மேன்மேலும் சீரும் சிறப்போடும் அவ நல்லபடியாக அமைஞ்சு எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சு இவர்களும் பயனுள்ளதாக அமைஞ்சு அவங்க குடும்பமும் சரி நாட்டுக்கும் சரி அனைவருக்கும் நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்யுமாறு உங்கள் திருப்பாந்தொட்டு வணங்குறோம். உங்களையும் திருப்பாந்தொட்டு வணங்குறோம். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் இருக்கார், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று கூறிக்கொண்டு இதை பார்த்து கொண்ட அனைவருக்கும் திருப்பாந்தொட்டு வணங்கி கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி போகும் என்று கூறிக்கொண்டு வாழ்த்தி வணங்குகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத வசதி பாலகிருஷ்ணன், நமது ஆண்டாள் சிவகண்ணன் உயிர் மேல ரத்த சொந்தங்களான தேனி மாவட்டத்தில் இருக்கின்ற ஆண்டாள் சிவகண்ணன் டைரக்டர் ஐயா அவர்களையும் மற்றும் உதவி டைரக்டர் ஐயா அவர்களையும், உங்கள் பேரியா லோகேஷ் ஐயா அவர்களையும்,
லோகேஷ். L Sudarshan. L Sudarshan.
Sudarshan ஐயா அவர்களையும், Gokulnathan ஐயா அவர்களையும், Santhosh ஐயா அவர்களையும் அனைவரும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்த்தி வணங்குகிறோம்.
Gokulnathan. Santhosh. Santhosh.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
சிறப்பாக.